தலித்துகளுக்கு எதிராக உருவாகி கொண்டிருக்கிறதை இந்த நிகழ்வுகள் எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முதலில் குரல் கொடுத்து முதலிலே களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவருக்கான தாக்குதலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஐயா செங்கோட்டையன் மட்டும் இந்த பகுதியில் தனி தலைவராக இல்லை.
என்னையும் காட்டிடு அப்படியே.
அவருக்கு மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் தலைவர்களும் உறுதுணையாக நிற்போம்.
என்னையும் காட்டிடு.
தமிழ் சிறுத்தைகள் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு அளிக்கும். இவ்வாறான போக்கை தமிழக அரசு காவல்துறைக்கு உத்தரவிட்டு உரிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம். இதை தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் நாளை மிகப்பெரிய அளவிலே பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் நாங்கள் அழைத்து வந்து அவிநாசியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துவோம். உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் திருவிடசேகரன் அவர்களை பேசுகிறார்.
தலித் விடுதலை கட்சி மீது, அலுவலகத்தின் மீது, அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தின் மீது நள்ளிரவில் ஒரு சில நபர்கள் சமூக விரோத செயல்களை தீ வைத்திருக்கிறார்கள். காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பாக ஐயா செங்கோட்டையன் அவர்களுடைய அவருக்கு சொந்தமான பூமியிலே கோழி பண்ணைக்கான அந்த ஒரு தொழிலை முயற்சி செய்து அங்கே அதில் கோழிகள் அந்த பண்ணையிலே கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறது. அது முழுவதும் இன்று மிகப்பெரிய அளவிலே சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக ஒரு பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது, காவல்துறை கவனித்துக் கொண்டிருக்கிறது. இதிலே அரசு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிலிருந்து அதிகார துஷ்பிரயோக செயல்கள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மறுக்க முடியாது. இது உள்ளிட்டு இன்னும் அரசியல் தலையீடுகள் என்று சொல்லக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியிலே ஒரு அமைச்சர் மிகப்பெரிய அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கிருக்கக்கூடிய செங்கோட்டையன் என்பவரால் இங்கிருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று அவரை அழிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்று பதிவு செய்கிறார்கள். ஆனால் இது எப்படிப்பட்ட தகவலாக எந்த விதத்திலே இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒன்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. என்ன காரணம், செங்கோட்டையன் என்பவரை அழிப்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். என்ன பிரச்சனை இங்கு இருக்கிறது? கடந்த காலத்திலே இந்த 1999ஆம் ஆண்டு இனி இந்த மாதத்தில் 17ஆம் தேதி வரப்போகிறது. தியாகி செகுடந்தாளி முருகேசன் என்பவர் இங்கு இருக்கக்கூடியவர்களால் ஒரு கிராமத்திலே தான் தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த நான் உயர் சாதிக்காரன் என்ற சாதி வெறியால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அந்த படுகொலையால் தான் இன்றைக்கு அந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டு முறையும் கடந்த 20 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அன்றைக்கு அந்த செங்கோட்டை முருகேசனுடைய உயிர் பறிபோய் அந்த உயிருக்கு நியாயம் வேண்டும் என்று நாடு முழுவதும் தெரிந்த அளவுக்கு போராடிய ஒரே தலைவராக அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் தலித் விடுதலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள். அது மட்டுமா, நம்பியாம்பாளையம் கிராமத்திலே ஒரு சாதி கலவரம் நடக்கிறது, மிகப்பெரிய ஒரு கலவரமாக நடக்கிறது. அந்த கிராம மக்கள் எல்லாம் இந்த சந்தக்கடையிலே வந்து கிட்டத்தட்ட 2 மாத காலமாக உணவின்றி, நீரின்றி, உடையின்றி, எந்த அடிப்படை உரிமையின்றி இந்த அகதிகள் முகாமிலே குடியேறினார்களே, அந்த நிகழ்விலே மிகப்பெரிய போராட்டத்தை ஜனநாயகபூர்வமாக நடத்திய தலைவர் என்றால் அண்ணன் ஐயா செங்கோட்டையன் அவர்கள்தான் அந்த மிகப்பெரிய ஜனநாயக போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். அவர் நினைத்திருந்தார் ஏராளமான சாதி கலவரங்களை நடத்தி இருக்கலாம், சாதி பதில் தாக்குதல்களை நடத்தி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த மண்ணிலே ஒரு சாதி கலவரம் ஏற்படாத வகையில் அந்த மக்களை பக்குவப்படுத்தி அரசியல்படுத்தி நீங்கள் கல்வி பெற வேண்டும், சமூக முன்னேற்றம் பெற வேண்டும், மாற்று சிந்தனையோடு முன்னேறி போக வேண்டும் என்று சொல்லி அதற்கு உதாரணமாக செயல்பட்டிருக்கக்கூடிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள் மீது இன்று தொடர்ச்சியாக ஒரு சாதி வன்ம தாக்குதல்கள் நடக்கிறது என்று சொன்னால் இந்த தாக்குதல்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த மண்ணிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற தலைவர்கள் மீது இன்று விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மீது ஏராளமான விமர்சனங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்களே, என்ன அப்படி தவறாக சொல்லி இருக்கிறார் என்று பார்த்தால் அப்படி என்ன தவறாக சொல்லி இருக்கிறார்? இந்த நாட்டில் பெண்கள் அடிமைகளாக இருப்பதை யாரால் மறுக்க முடியுமா? தன்னுடைய மனைவியை அடிமையாக நடத்துகிற ஆண்கள் இருக்கிறார்கள், ஆனால் தன் தாயையோ சகோதரியோ அப்படி நடத்துகிறார்களா? அப்படி இல்லை. இதைத்தான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அப்படி சொன்ன கருத்தை ஒரு தத்துவம் நடைமுறைப்படுத்துகிறது என்றால் அது தவறு என்று சொல்லுகிறார். அதற்கு இங்கு இருக்கக்கூடிய காவி கூட்டங்கள், RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள், பாஜக இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவர் மீது சேரள்ளி வீசுவது, அவரை இழிவுபடுத்துவது, பெண்களை வைத்து கேவலப்படுத்துவது, அவமானப்படுத்துவது என்று எண்ணற்ற இப்படி இந்த மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்களை என்று தமிழ் புலிகளினுடைய தலைவர் மதுரையிலே ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்து கூட சந்தேகமாக இருக்கிறது.
அங்கே தமிழ்நாடு முழுவதும் பயணித்து மக்களிடத்திலே ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிறார் என்ற ஒரு தலைவனை திடீரென்று ஒரு விபத்து, சம்பந்தமில்லாத ஒரு விபத்து ஏற்படுத்தப்படுகிறது. இன்று மதுரையிலே மருத்துவமனையிலே சிகிச்சையில் இருக்கிறார். எனவே இப்படி தாக்குதல்கள், ஏனென்றால் நாம் மேட்டுப்பாளையத்தில் மிகப்பெரிய அந்த போராட்டத்தை நடத்திய தமிழ் புலிகளினுடைய தலைவர் நாகை திருவளன் அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தி சிறையிலிருந்து காவல்துறையினுடைய வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்தை சந்தித்து வெளியே வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஆட்களை வெளியே நடமாடவிட்டால் இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் உரிமைகளை கேட்டு ரோட்டுக்கு வருவார்கள். ரோட்டுக்கு வந்தால் இங்கே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் என்ற அச்ச உணர்வு இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் இப்படி அடக்குமுறைகளை மறைமுகமாக ஒரு தலைவரை இழிவுபடுத்த வேண்டும் என்றால் சில பெண்களை விட்டு அவமானப்படுத்துவது, அவர்கள் வீட்டுக்கு முன்பு உண்ணாவிரதம் இருக்க செல்லுவது, அவர் தொகுதியிலே சென்று போராட்டத்தை நடத்துவது, இப்படி எண்ணற்ற கேவலமான அருவருப்பான செயல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நாம் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். என்றைக்கும் இந்த நாட்டில் அடக்குமுறைகளும் அநியாயங்களும் ஒருபோதும் ஜெயித்ததாக வரலாறுகள் இல்லை. அது ஹிட்லர் முதல் கொண்டு இந்த நாட்டை யார் வேண்டுமானாலும் பாசிச எண்ணத்தோடு அடக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஒடுக்கப்பட்டவனுடைய குரல் என்றைக்கிருந்தாலும் இந்த மண்ணை வெடித்துக் கொண்டு நிச்சயமாக வெளியே வரும். அது ஒரு விதையை போன்றது. எனவே அந்த வரலாற்றுகளின் அடிப்படையில் சொல்கிறோம், யார் மீதும் அடக்குமுறைகளை நீங்கள் இங்கு ஏவினாலும் அந்த அடக்குமுறைகள் அன்றையோடு நின்று போகும். நிச்சயமாக அவனுக்கான உரிமை வரும். அந்த உரிமைகளை பெறுவது இந்த மண்ணில் அடிப்படை அரசியல் அமைப்பு சாசனம் வழங்கி இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையும் இந்த செயல்களை வேடிக்கை பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று உடனடியாக விசாரித்து அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்த மாவட்ட நிர்வாகத்திடமோ அல்லது இந்த காவல்துறை தனிப்பட்ட முறையிலே இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையை தாக்குவதல்ல நோக்கம். அரசு நிச்சயமாக இதற்கான பதிலை சொல்ல வேண்டும். அரசு இயந்திரமாக இருக்கக்கூடிய காவல்துறை நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த செய்தியை கூறுவது என்னவென்றால், நீங்கள் இது போன்ற செயல்களை வேடிக்கை பார்த்தால் மக்களுடைய போராட்டத்தை மிகப்பெரிய அளவிலே நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின், உரிமைக்கான போராட்ட.
ஒடுக்கப்பட்ட மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின்